Hello friends, Bakthiyudan Urchagam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நாம் இந்த பதிவில் மேஷம் ராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் என்ன சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன பாதகமாக அமைஞ்சிருக்கு, மேலும் என்ன நன்மைகள், நீங்கள் எதை செய்தால் அது உங்களுக்கு கிடைக்கும் என்பதை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும். வாங்க நண்பர்களே, நாம் அடுத்த 30 நாட்கள் மேச ராசியில் உள்ள அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் இருக்கு இல்லையா, இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன என்ன நல்ல பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. முதல்ல மேஷம் ராசியில இருக்க அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன பலன்கள், என்ன சாதகம், என்ன பாதகம் என்பதை நாம பார்க்கலாம். இவங்க வந்துட்டு ஞான மோட்ச காரகனான கேதுவும் ரத்ன காரகனான செவ்வாயோட அம்சத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க. பெரும்பாலுமே எதையுமே சாதிக்கும் வல்லமை கொண்ட இவங்களுக்கு 6ல சஞ்சரிக்கும் கேது அளப்பரிய ஆற்றல் வழங்குறவரா இருக்காருங்க. உங்களது தொழில், உங்களது வியாபாரத்துல உங்களுக்கு போட்டியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே விலகி செல்லும் ஒரு நல்ல மாதம் இந்த மாதம்னே சொல்லலாங்க மேசம்ல இருக்க அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு. சிலருக்கு எல்லாமே புதிய தொழில் தொடங்க நல்ல வாய்ப்பு அமைய போகுதுங்க. பணியாளர்கள் ஒத்துழைப்பால் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம உங்களது உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படுங்க. வழக்கு விவகாரம் வெற்றியடையும் வாய்ப்புமே இருக்குங்க. இந்த நன்மைகள் எல்லாம் உங்களை தொடர்ந்து வர வேண்டும் என நீங்க விரும்பினால் முருகன் பிரார்த்தனை உங்களுக்கு ரொம்பவுமே நல்ல பலன்களை தருங்க. மேலும் உங்களுக்கு முருகன் பிடிக்கும் என்றால் சரவண பவவோம் என கமெண்ட்ல பதிவும் செய்யுங்க. அந்த முருகன் அருள் உங்களுக்கு கிடைக்க நாங்கள் வாழ்த்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து முருகன் வழிபாட்டை செய்து கொண்டு வரும்போது நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேலை செய்யும் இடத்துல உங்களது பணியில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே விலகுங்க. இதற்கு முருகன் வழி செய்வாருங்க. இடமாற்றம், பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்கும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா. இது ஏன்னு சொல்லிட்டா ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் சுக்கிரனால பொன் பொருள் வந்து சேரும் வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க. அதனால தான். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் உங்களுக்கு வரவு அதிகரித்து காணப்படுங்க. சிலர் எல்லாமே புதிய வாகனம் வாங்க நிறைய வழிகள் பிறக்குங்க. நீண்ட நாளாக பேசி பார்த்து விலக்கி வராத இடம் கூட இந்த மாதம் உங்களுக்கு வந்து சேருங்க. பத்திரம் கையெழுத்தாகும். மாதத்தின் பிற்பகுதியில உங்கள் ராசிக்குள் சஞ்சரிக்கும் செவ்வாய் சனி பார்வைக்கு ஆளாகிறதுனால உங்களது செயல்கள் இறுதியில இந்த மாத இறுதியில இழுபறியாகும் வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க முயன்ற வரை நீங்க இந்த மாதம் முதல் கட்டத்திலேயே உங்களுக்கான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு உங்களது வேலைகள் எல்லாமே முடித்துக்கொள்ள இந்த மாதம் முதற் பகுதியை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாங்க. மாதத்தின் பிற்பகுதியில உங்கள் ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் செவ்வாய் சனியின் பார்வைக்கு ஆளாகிறதுனால தாங்க இந்த மாற்றம் வரும்னு சொல்லப்படுது. முயற்சி தள்ளி போகும் என்றாலும் கூட விடாமுயற்சியால வெற்றி அடைகிறதுக்கு இந்த மேச ராசிக்காரங்கிட்ட இயல்பாவே நிறைய குணங்கள் இருக்குங்க. திருமண வயதில் உள்ள பெண்களுக்கு கழுத்தில் மாங்கல்யம் ஏறும் வாய்ப்புமே இந்த மாதம் அமைய போகுதுங்க. வேலைக்காக முயற்சி செய்யறவங்க எதிர்பார்த்த தகவல் கண்டிப்பா உங்களுக்கு வரும் வாய்ப்புகள் இருக்குங்க. கலைஞர்கள் புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவும் வாய்ப்பு இருக்கு. மாணவர்களுக்கு மேற்கல்வி எண்ணம் நிறைவேறும் வாய்ப்புமே இருக்குங்க. அரசியல்வாதிகளின் செல்வாக்கு இந்த மாதம் உயர்ந்து காணப்படும். சிலருக்கு எல்லாமே புதிய பொறுப்பு, பதவி உயர்வு எல்லாமே கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் மே 24, 25 இருக்கிறதுனால அந்த நாட்கள் மட்டும் நீங்க ரொம்பவும் ஜாக்கிரதையா இருக்கணுங்க. அது மட்டும் இல்லை நண்பர்களே, உங்களுக்கு அடுத்த 30 நாட்களுமே அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்னன்னு பார்த்தா 16, 18, 27 இந்த 3 நாட்களுமே உங்களுக்கு மிகவும் சிறந்த நாட்களாக இருக்குங்க. நீங்கள் உங்களுக்கு ஏற்படும் நன்மை தீமைகளில் இருந்து விலக்கு பெற பரிகாரமாக விநாயகர் வழிபாடை செய்து கொண்டே வாருங்கள். விநாயகரும் உங்களுக்கு நன்மை தருவாருங்க. அடுத்து நாம மேஷம் ராசியில பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட நாட்களா அமைய போகுது, என்ன சாதகம் என்ன பாதகம் என்பதை தொடர்ந்து பார்க்கலாம் நண்பர்களே. சுக்கிரன் செவ்வாயின் அம்சத்துல பிறந்திருக்கும் இவங்களுக்கு எதிலுமே திட்டமிட்டு செயல்படும் ஆற்றலும் நினைத்ததை அடையும் அதிர்ஷ்டமும் இயல்பாகவே இருக்கும்னு சொல்லலாங்க. வைகாசி மாதம் உங்கள் வாழ்வில் வசந்தம் வீசும் மாதமா இருக்க போகுதுங்க. சுக்கிரன் மாதம் முழுவதுமே யோகத்தை தரப்போறாரு. பொன்னும் பொருளும் சேருங்க, வரவு அதிகரிச்சு காணப்படுங்க. குடும்பத்தில் நெருக்கடி மறையுங்க. ரெண்டுல சஞ்சரிக்கும் குருவால செல்வாக்கு உயர்வதுடன் உடல் பாதிப்பும் விலகுங்க. பணியில் உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி தீரும்னே சொல்லலாங்க. தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்குங்க. சுய தொழில் நடத்துவோர் உயர்வு பெருக போறீங்க. தொழில் தொடங்கும் முயற்சி நிறைவேற போகுதுங்க. அடுத்த 30 நாட்களுக்குள் பெண்கள் எதிர்பார்த்து முன்னேற்றம் பெற போறீங்க. வாழ்க்கை துணையின் ஆதரவால் விருப்பம் நிறைவேறும்னே சொல்லலாங்க. இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பெண்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்துல சிறந்து விளங்க போறீங்க. மேலும் வேலை தேடுவோரின் முயற்சி வெற்றியாகும் வாய்ப்புகள் பலவும் காத்து கொண்டிருக்குன்னே சொல்லலாங்க. சிலர் எல்லாமே வெளிநாட்டிற்கு செல்லவும் வாய்ப்பு இருக்கு. விவசாயிகளின் எதிர்பார்ப்பு நிறைவேறும் மாதம் இந்த மாதம்னே சொல்லலாங்க. ஏன்னா விளைச்சல் கூடும், உங்களது பொருளுக்கான கூடுதல் விலை ஏறுங்க. லாப சனியால் மூடி கிடந்த தொழில் மீண்டும் இயங்க போகுதுங்க. உங்களுக்கு உழைப்பவரின் விருப்பம் பூர்த்தியாகும் எண்ணம் அதிகமாகவே இருக்குங்க. அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயர்ந்து காணப்பட போகுது. மாணவர்கள் விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கவும் நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதனால நீங்க சிறந்த கல்லூரியை தேர்ந்தெடுத்து முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்குங்க. உங்களுக்கு சந்திராசிரமம் 25, 26 இந்த 2 தினங்களுமே இருக்குங்க. அந்த தினங்களில் நீங்க கவனமா இருப்பது ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுக்கு அடுத்த 30 நாட்களும் அதிர்ஷ்ட நாட்கள் என்னன்னு பார்த்தா 15, 18, 24, 27 இந்த 4 நாட்களுமே அதிர்ஷ்டம் தரும் நாட்களா இருக்குங்க. அன்னைக்கு நீங்க முயற்சி செய்ய வேண்டிய செயல்களை செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். நீங்க பரிகாரமா மகாலட்சுமியை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு ஏற்படும் அனைத்து சங்கடங்களில் இருந்தும் மகாலட்சுமி தாயார் விடுபட செய்வாருங்க. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் இருக்கு இல்லையா, மேசம் ராசியில கார்த்திகை 1ஆம் பாதம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகுது என்பதை நாம பார்க்கலாங்க. சூரியன் செவ்வாயின் அம்சத்துல பெரும்பாலும் பிறந்திருப்பாங்க இந்த நட்சத்திரக்காரங்க. பொதுவாகவே இவங்களுக்கு சமூகத்துல செல்வாக்கும் மற்றவருக்கு வழிகாட்டும் சக்தியும் இயல்பாகவே இவங்க கிட்ட அதிகமா இருக்குங்க.
பிறக்க போகும் வைகாசி மாதத்துல உங்கள் நட்சத்திரநாதன் தனது குடும்பஸ்தானத்தில் குரு பகவானுடன் இணைவதால் திட்டமிட்டு செயல்படுவீங்க. நீங்க நினைத்த காரியங்களில் வெற்றி அடையும் வாய்ப்பு பலவும் காத்து கொண்டிருக்குன்னே சொல்லலாங்க. இதுவரை இருந்த நெருக்கடி அனைத்துமே விலக ஆரம்பிக்க போகுதுங்க. பணவரவு அதிகரிக்கும் வாய்ப்பும் இருக்கு. அதன் மூலம் உங்களுக்கு பொருளாதாரம் உயர்ந்து காணப்படும்னே சொல்லலாங்க. அரசு தேர்வு எழுதியவர்களா இருந்தா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் வாய்ப்புமே பலவும் காத்து கொண்டிருக்குன்னே சொல்லலாங்க. பணியில் சந்தித்த பிரச்சனை அனைத்துமே விலக போகுதுங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க எதிர்பார்த்த இடமாற்றமும் உங்கள் மனதை போலவே நீங்கள் நினைத்த இடம் கிடைக்கும் வாய்ப்பும் இருக்குங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமா அமையும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்குங்க. ஏன்னா லாபசனியால் தொழில் விருத்தியாகும் வாய்ப்புமே உங்களுக்கு அதிகரிச்சு காணப்பட போகுதுங்க. இதன் மூலம் உங்களது வருமானம் அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி இருந்தா கண்டிப்பா வெற்றியடையும் நாட்கள் தாங்க அடுத்த 30 நாட்களுமே. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உண்டாகும். குடும்பத்தில் இணக்கமான சூழ்நிலை உருவாகுங்க. சிலருக்கு பொன்பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். தொழிலில் இருந்த நெருக்கடி தடைகள் விலகுங்க. விவசாயிகளின் விளைபொருளுக்கு நல்ல விலை கிடைக்கும் மாதம் தாங்க அடுத்த 30 நாட்களுமே. பெண்களுக்கு இந்த காலம் யோக காலம்னே சொல்லலாங்க. ஏன்னா சிலருக்கு எல்லாமே திருமணம் நல்லபடியா கைகூடி வருங்க. மாணவர்களுக்கு மேற்படிப்பு செய்கின்ற முயற்சி எல்லாமே வெற்றியடையும் வாய்ப்பு நிறையவே இருக்குங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் 26ஆம் தேதிங்க. அது மட்டும் இல்லாம மேஷம் ராசியில கார்த்திகை 1ஆம் பாதம்காரர்களுக்கு அதிர்ஷ்ட நாட்கள் என்னன்னு பார்த்தா 18, 19, 27, 28 இந்த 4 நாட்களுமே அதிர்ஷ்டம் தரும் நாட்களா இருக்குங்க. நீங்க நினைக்கக்கூடிய காரியங்களை இந்த காலகட்டங்களில் செய்யும் பொழுது மிகவும் சிறந்த பலன்களை எல்லாமே அடைய முடியுங்க. நீங்க வந்துட்டு பரிகாரமா திருத்தணி முருகனை வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்து நன்மைகளுமே அதிகரிச்சு காணப்படும்னே சொல்லலாங்க. மேலும் அது மட்டும் இல்லாம இந்த மாதம் குடும்ப நபர்களின் மனம் அறிந்து செயல்பட வைத்து எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் மாதமா நீங்க பயன்படுத்தி கொள்ளலாங்க. மனதில் தெம்பும் உற்சாகமும் அதிகரிச்சு காணப்படுங்க. மனம் விரும்பிய பொருட்களை வாங்க முடியுங்க. எங்கும் எதிலும் ரொம்பவும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. தேவையற்ற வீண் விரயங்கள், மருத்துவ செலவுகள் ஏற்படும் வாய்ப்பும் இருக்கு. மேலும் நீங்க அதற்கு தகுந்தாற்போல் முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது நல்ல நன்மைகளை தருங்க. மேலும் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் தடை இருந்தாலும் கூட வெற்றி உங்களது உறுதுணையால், உங்களது விடாமுயற்சியால் வெற்றி கிடைக்கும் வாய்ப்பை நீங்க ஏற்படுத்தி கொள்வீங்க. முக்கிய காரியங்களில் இருந்து தடை விலகுங்க. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படுங்க. உறவினர்களால் ஆதாயமும் செலவுகளும் ஏற்படுங்க. ஆடம்பர வசதிகள் பெருகும். நண்பர்களின் ஆதரவும் அவர்களால் ஆதாயமுமே உண்டாகும்னே சொல்லலாங்க. அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி இருக்குங்க. இழுபறியா இருந்த காரியங்கள் விரைவில் நல்ல முடிவுக்கு வருங்க. பிரியமானவர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே மறையுங்க. புதிய சொத்துக்களை வாங்கும் முயற்சிகள் உள்ளூருக்கு எல்லாமே வெற்றி கிடைக்கும் வாய்ப்பு நிறையவே இருக்குங்க. உறவினர்கள் சிலர் உங்கள் உதவியை நாடி வருவாங்க. தகவல் தொடர்பு சாதனங்கள் மிகுந்த பயணத்தை தரும் வகையில் அமையுங்க. புதிய நண்பர்களின் சேர்க்கை உங்கள் நட்பு வட்டாரத்தை விரிவடைய செய்யுங்க. புதிய வீடு வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படுங்க. வரவேண்டிய பணம் உடனடியாக கைக்கு வந்து சேரும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்குங்க. வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களா இருந்தால் நல்ல தகவல்கள் உங்களை விரைவில் வந்து சேரும். பெற்றோர்களின் ஆலோசனை பயனுள்ளதாக அமையுங்க. வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். உத்தியோகம் தொடர்பான நிறைய அலைச்சல் ஏற்படும் வாய்ப்பும் இருக்கு. தொழில் வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான நிலை ஏற்பட்டு மறையுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சு.